அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபு கலையகத்திலிருந்து நான் வெங்கடேசன். கலைப்பகிர்வு சிலம்பம் நாள் ஆறு. கடந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா நம்ம வாரல் வெட்டு சுற்றுக்கெல்லாம் நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்தோம். நீ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த வாரல் வெட்டியும் சேர்த்து இருவெட்டு இருவாரல் அப்படின்ற ஒரு சுற்றுமுறை நம்ம பார்க்க போறோம். இந்த இருவெட்டு இருவாரல் சுற்றுமுறை நம்ம ஆதி நிலையில நின்று தான் நம்ம பயிற்சி எடுக்க போறோம். ஆஹ் அது எப்படின்ற நம்ம இப்போ பொறுமையாக செஞ்சு காட்டுறேன். அதை ப- முதல்ல பார்த்துங்க. இந்த இருவெட்டு இருவாரல்ல முதல்ல நம்ம செய்யக்கூடியது இடது விட்டு வலது வாரல். இடது புறம் வெட்டும் வலது புறம் வாரலும் செய்ய போறோம். அது இருவெட்டு இருவாரம். ஏன் இருவெட்டு இருவாரல்? இரண்டு வெட்டு இரண்டு வாரல் போடுவோம். இதுல ஒரே ஒரு விதி நம்ம என்ன நினை- நினைவு வச்சுக்கணும் அப்படின்னா, வெட்டு எப்பயுமே நம்ம எந்த கால் முன்னாடி வச்சிருக்கோமோ அந்த காலுக்கும் பின்புறமா ஆரம்பிக்கும். இப்போ நம்மளோட முன்பக்கம் இதுதான், நம்மளோட பின்புறம் ஆரம்பிக்கும். வாரல் எப்பயுமே நம்ம எந்த கால் முன்னாடி வச்சிருக்கோமோ அந்த காலுக்கு முன்புறமா ஆரம்பிக்கும். இந்த விதி நம்ம தெரிஞ்சிட்டா போதும், இந்த சுற்று எளிமையா நம்ம கத்துக்கலாம். இப்போ இருவெட்டு இருவாரல் முதல்ல இடது விட்டு வலது வாரல் எப்படின்னு பார்ப்போம். சம்மட்டி பிடியில பிடிச்சி நான் முதல்ல பண்றேன். பாருங்க, கம்பு நிலையில எடுத்திருக்கேன். நுனி கம்பு கண் பார்வைக்கு நேரா இருக்கு. முதல்ல இடது வெட்டு. இடது வெட்டுனா இடது பக்கம் ரெண்டு வெட்டு போட போறோம். பாருங்க, முதல்ல பின்பக்கம் நான் சொன்ன மாதிரி பின்பக்கம் ஒரு வெட்டு, முன்பக்கம் ஒரு வெட்டு போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே திசை திரும்புறோம். வலது வாரல், இடது வெட்டு போட்டாச்சு, வலது வாரல். வலது வாரல் பாருங்க, முன்னாடி முன்பக்கம் ஒரு வாரல், பின்பக்கம் ஒரு வாரல். நான் முன்ன சொன்ன மாதிரி இருவெட்டு இரு வாரல்ல எந்த பக்கம் நீங்க வெட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த வெட்டு வந்து எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த காலுக்கு பின்புறம் ஆரம்பிக்கணும், வாரல் முன்புறம் ஆரம்பிக்கணும். அப்ப இடது வெட்டு வலது வாரல்ல இடது காலுக்கு பின்புறமா வெட்டு ஆரம்பிக்கிறோம், ரெண்டு வெட்டு. வலது புறத்துல முன்னாடி ஆரம்பிக்கிறோம், ரெண்டு வாரம். சரிங்களா? இதை நம்ம தொடர்ச்சி செய்யும்போது இடது வெட்டு வலது வாரல். இந்த பக்கம் மண்டை அடி ரெண்டு, வலது பக்கம் தாடை அடி நாடி அடி ரெண்டு. அப்போ மண்டை அடி ரெண்டு, நாடி அடி ரெண்டு. அப்போ இடது வெட்டு வலது வாரம். இதே தான் வலது வெட்டு இடது வாரம் இருக்கும். இப்போ வலது திசையில் நோக்கி ஆதியில் நின்னுக்கிறோம். வலது கால் மாடு இருக்கு. நான் முன்ன சொன்ன விதிப்படி தான் வெட்டு வந்து முதல்ல எந்த கால் மாடு அந்த காலுக்கு பின்புறம் ஆரம்பிக்கணும். அப்போ வலது பக்கத்து பின்னாடி ஆரம்பிக்கணும். ஒரு வெட்டு, ரெண்டு வெட்டு. திரும்பிடுறேன். வாரல் போட போறேன். இடது வாரல், இடது பக்கத்துல முன்பக்கம் ஒரு வாரல், ரெண்டு வாரல். அப்போ வெட்டுனா பின்னாடி ஆரம்பிக்கணும், வாரல முன்னாடி ஆரம்பிக்கணும். அப்போ வலது வெட்டு இடது வாரல், வலது வெட்டு இடது வாரல். என்னை செய்யும்போது கவனிக்கணும்னா அந்த காலெல்லாம் திருகி திருகி செய்கிறேன். இப்போ இட வலது வெட்டு போடும்போது இப்படி இருக்கும் காலு, இடது வாரலும் இப்படி இருக்கும். சரிங்களா? இப்போ எந்த திசையை நோக்கி சுற்றுறீங்களோ அந்த திசையை நோக்கி முன்னங்கால் தொண்ணூறு டிகிரி மடங்கி இருக்கணும். இந்த நிலையை பற்றி நம்ம ஆல்ரெடி காணொலி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துங்க. சரிங்களா? அப்போ சுற்றுமுறை பேர் இடது வெட்டு வலது வாரல், வலது வெட்டு இடது வாரல். திரும்பி செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இடது வெட்டு வலது வாரல், இடது வெட்டு வலது வாரல். அடுத்து வலது வெட்டு இடது வாரல், வலது வெட்டு இடது வாரல், வலது வெட்டு இடது வாரல். சரிங்களா? இந்த எல்லா சுற்றுகளையுமே நம்ம முன்ன சொன்ன மாதிரி அனைத்து பிடிகளையும் பயிற்சி பண்ணிக்கிறோம். மூச்சான பிடி செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இடது வெட்டு வலது வார், இடது வெட்டு வலது வார், இடது வெட்டு வலது வார். சரிங்களா? அடுத்து வலது வெட்டு இடது வார், வலது வெட்டு இடது வார், வலது வெட்டு இடது வார், வலது வெட்டு இடது வார். இதே நம்ம நடுக்கம்புள்ளி பயிற்சி பயிற்சி பண்ணிக்கிறோம். இடது வெட்டு வலது வார், வலது வெட்டு இடது வாரல்.
இது எல்லாத்துலேயுமே ஒரு கையிலையும் பயிற்சி பண்ணிக்கணும். இடது வெட்டு வலது வாரம். சரிங்களா? அதே மாதிரி வலது வெட்டு இடது வாரம். நம்ம முன்ன சொன்ன மாதிரி அனைத்து புடிமுறையிலையும் நம்ம இந்த எல்லா சுற்றி பயிற்சி பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நடுங்கமணி சரி, எல்லா புடிமுறையிலையும் எல்லா சுற்றி நம்ம இரண்டு கைகளையும் செஞ்சு பார்த்துக்கணும். சரிங்களா? சரி, இந்த சுற்று ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கருத்துரைப்பட்டியல் தெரிவிங்க. தொடர்ந்து பயணிங்கள், தொடர்ந்து பயணிப்போம். தமிழர் கலைகள் கற்போம், தமிழர் மரபை மீட்போம். நன்றி, வணக்கம்.